பேராபட்டிக் அசிஸ்டண்ட் அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மெடிக்கல் ஆஃபீஸர் ஸ்டாஃப் நர்ஸ் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அர்பன் ஹெல்த் நர்ஸ் பேராமசிட் ஃபார்மாசிஸ்ட் எம்பிஹெசபிள்யூ டென்டல் டெக்னீஷியன் பிசியோதெரபிஸ்ட் செக்யூரிட்டி கார்ட் சானிட்டரி ஒர்க்கர் குக் கேர் டேக்கர் போஸ்ட்டுக்கு என்ன வேகன்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இதுவே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி வந்து எந்த மாதிரிப்பட்ட தகுதி இருக்கவங்க அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டென்டல் டாக்டருக்கு வந்து நீங்கள் பிடிஎஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அதே போல் டென்டல் அசிஸ்டன்ட் வந்து டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க லேபர் எம் லேப் டெக்னீஷியனுக்கு வந்து டிஎம்எல்டி இன் மெடிக்கல் லபாரேட்டரி டெக்னாலஜி முடிச்சுருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் ஆயிஸ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் டிஸ்பென்சருக்கு வந்து டிஃபார்மோ இல்லைன்னா இன்டெக்ரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து எஸ்எஸ்எல்சி டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் ஆயிஸ் கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும் தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட் வந்து நர்ஸ் தெராபட்டிக் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து டிகிரி வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து பிஎஸ்சி ஸ்டாஃப் நர்ஸ் முடிச்சாலும் சரி தான் டிப்ளமோ நர்ஸிங் முடிச்சிருந்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து எம்பிஹெச்டபிள்யூ அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கு வந்து அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கு வந்து பிஎஸ்சி டிப்ளமோ நர்ஸ் ஏஎன்னு முடிச்சிருக்கவங்களும் ஃபார்மாசிஸ்ட் வந்து பி ஃபார்ம் டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கவங்களும் ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஃபார்மாசிஸ்ட் இல்லைனா டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கவங்களும் எம்பிஹெச் டபிள்யூக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணி தான் போதும் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து டென்டல் டெக்னீஷியனுக்கு வந்து டிப்ளமோ இன் டென்டல் டெக்னீஷியன் முடிச்சிருக்கான் ஃபிசியோ தெரப்பிஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்சி பிசியோ தெரபிஸ்ட் இல்லைனா டிப்ளமோ ஃபிசியோ தெரபிஸ்ட் முடிச்சிருக்கணும் செக்யூரிட்டி கார்ட் சானிட்டரி ஒர்க்கரு இவங்களுக்கெல்லாம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும் குக் போஸ்ட்டுக்குமே வந்து டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டென்டல் டாக்டருக்கு வந்து முப்பத்தி நாலாயிரூபா டென்டல் அசிஸ்டன்ட் வந்து பதிமூணாயிரத்தி எண்ணூறுரூபா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து முப்பத்தி நாலாயிரூபா டிஸ்பென்சருக்கு வந்து பதினாயிரம் ரூபாய் மல்டிபர்ஸ்பர் ஒர்க்கருக்கு வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூபா ஆயுஷ் கன்சல்டன்ட்டுக்கு வந்து நாற்பதாயிரரூபா தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரரூபா அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஸ்டாஃப் நர்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க கால இடங்கள் வந்து மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ரூபாயும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து பதினாலாயிரரூபாயும் அர்பன் ஹெல்த்துக்கு வந்து ரூபாயும் ஃபார்மாசிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து பதினாயிர ரூபாயும் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து எட்டாயிரத்து ரூபாயும் டென்டல் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரத்து அறநூறுபாயும் ஃபிசியோ தெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு ரூபாயும் செக்யூரிட்டி கார்டு சானினரி ஒர்க்கருக்கு வந்து குக் போஸ்ட்டுக்கெல்லாம் எட்டாயிரத்து ஐநூறுரூபாயும் இப்போ வந்து வழங்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க எக்ஸாம் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நேர்முக தேர்வு நடத்தப்படும் நேர்முக தேர்வில் பாஸ் போடலுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முறை வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க வயது வரம்பு கிடையாதுங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து மினிமம் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருந்தா பாருங்க அதுக்கு மேலே இருக்க யார் வேணும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாதுங்க கட்டணம் கிடையாது இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட ஏழு நாள் தான் ஒரு ஒன் வீக் மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காங்க அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயிலு அப்ளிகேஷன் ஃபார்முங்கு லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தோம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கிளியராக ஃபில் பண்ணி உங்களோட டீடெயில் எல்லாம் வந்து நீங்கள் கிளியராக வந்து அதில் நேம் ஃபாதர் நேம் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணி உங்களோட ஃபோட்டோ உங்களோட சிக்னேச்சர் அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையான சர்ட்டிகேட் பேக்கில் நீங்கள் இது பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செயர் செயலாளர் மாவட்ட நலவாழ்வுச் சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம் பி பிளாக் ரெண்டாவது மாடி மாவட்ட ஆட்சியர் வளாகம் சத்துலாச்சேரி வேலூர் மாவட்டம் வேலூர் அறுநூத்தி முப்பத்திரெண்டு ஜீரோ ஜீரோ ஒம்பது இந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்பை நீங்கள் பேஸ் பண்ணி தபால் மூலம் வந்து டேரெக்டாவோ இல்லைனா தபால் மூலமாக இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் டவுட் கிளியர் பண்ணணும்னா இந்த வேலைவாய்ப்புனா ஆஃபீஸ் வெப்சைட் ஆஃபீஸ் நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அது நீங்கள் க்ளிக் பண்ண மாதிரி இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் க்ளியராக வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க